வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற அளவுக்கு ஒரு சூப்பரான சுரக்காய் வச்சு அல்வா செய்யலாமா? முதல்ல ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முந்திரியும் பாதாமும் வறுத்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் தேவைப்பட்டால் வறுத்துக்கோங்க. சுரக்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. அதை இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கலருக்காக கொஞ்சம் பாலில் குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட போகிறேன். இது ஒரு நல்ல க்ரீன் கலர் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் கால் கப் அளவு சேர்த்து அந்த பால்லே இந்த சுரக்காவை நம்ம வேக விட போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் போல் வதக்குனிங்கன்னா சுரக்காய் வெந்துடும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக சுரக்காய் வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்குறோம். எந்த கப்பால் மெஷர் பண்ணமோ அதில் முக்கால் கப் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது இந்த சர்க்கரையும் சுரக்காவும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா கலரிட்டு நல்லா சுருண்டு வர ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான சுரக்காய் அல்வா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.